முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மெட்ரோ ரயில் திட்டத்தை வைத்து அரசியல் செய்வதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. எந்த மாநிலத்திற்கும் இல்லாத வகையில் சென்னை மெட்ரோ ரயில் மூன்றாம் கட்டத்திற்கு மட்டும் 63,246 கோடி ரூபாயை மத்திய அரசு அளித்திருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். சென்னையை விட குறைந்த நீளமுள்ள கோவை மெட்ரோ ரயில் பாதையில் அதிக பேர் பயணிப்பார்கள் என்கிற திட்ட அறிக்கையும் அவர் தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களை நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, விவரங்கள்.
வணக்கம். மெட்ரோ ரயில் திட்டத்தை வைத்து தமிழ்நாடு முதலமைச்சர் அரசியல் செய்வதாக மத்திய அமைச்சர் மனோகர் லால் கட்டார் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இதுகுறித்து தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் பதிவை வெளியிட்டுள்ள அவர், கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்களை வைத்து தமிழ்நாடு முதலமைச்சர் அரசியல் செய்வதாகவும், எந்த மாநிலத்திற்கும் இல்லாத வகையில் சென்னை மெட்ரோ ரயில் மூன்றாம் கட்டத்திற்கு 63,246 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். சென்னையை விட குறைந்த நீளமுள்ள கோவை மெட்ரோ ரயில் பாதையில் அதிக பேர் பயணிப்பார்கள் என திட்ட அறிக்கை தெரிவிப்பதாக கூறிய அவர், திட்ட அறிக்கையில் உள்ள 7 வழித்தடங்களில் போதுமான இடவசதி கூட இல்லை எனவும், கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்ட அறிக்கையில் பல்வேறு முரண்பாடுகள் இருப்பதாகவும் மத்திய அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்திருந்த நிலையில் மத்திய அமைச்சர் மனோகர் லால் கட்டார் தன்னுடைய குற்றச்சாட்டை முன்வைத்து தன்னுடைய எக்ஸ்தல பக்கத்தில் பதிவை வெளியிட்டிருக்கிறார். 10,000 மின்சார பேருந்துகளை வழங்கும் பிரதமரின் திட்டத்திலும் இணைய தமிழ்நாடு அரசு மறுப்பதாக குறிப்பிட்டுள்ள அவர், முதலமைச்சர் கண்டனத்திற்கு தற்போது பதிலளிக்கக்கூடிய வகையில் இந்த எக்ஸ்தல பக்கத்தை அவர் வெளியிட்டிருக்கிறார். அந்த வகையில்தான் மத்திய அரசு தரப்பில் கோவை மதுரை மெட்ரோ ரயில் திட்டங்கள் ரத்து என செய்திகள் வெளியாகி வரக்கூடிய நிலையில்தான் தமிழ்நாடு முதலமைச்சர் இது தொடர்பாக தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருந்தார். இந்த நிலையில்தான் மத்திய அமைச்சர் மனோகர் லால் கட்டார் கோவை மதுரை ரயில் திட்டங்களை வைத்து தமிழ்நாடு முதலமைச்சர் அரசியல் செய்வதாக குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி நந்தினி.